Hello Mediashines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு ரோஜா செடியில் பூக்களே பூக்க மாட்டேங்குதா, பூச்சி தொல்லை இருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். நம்ம நிறைய பேர் வீட்டில் ரோஜா செடி வச்சுருப்போம். ஆனால் அதை பராமரிக்கிறதுக்கு நம்ம வீட்லேயே ஒரு பொருள் இருக்குது, அதை நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. அது என்னன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் கோதுமை மாவு இருந்தாலே போதும். என்னது கோதுமை மாவான்னு நினைப்பீங்க? ஆமாங்க, அதில் விஷயம் இருக்குது. கோதுமை மாவை நீங்கள் கொஞ்சமாக தண்ணியில் கலந்து எடுத்துக்கணும். எவ்வளோ மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ஒரு லிட்டர் தண்ணியில் அரை ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கணும். இதை நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நீங்கள் ரோஜா செடி மேலே தெளிக்கலாம். இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ரோஜா செடியில் அதிகமாக பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கே மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். இன்னொரு ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரம் தான். முதல்ல செடியோட மண்ணில் கொஞ்சமாக கற்பூரத்தோட தூளை தூவி விடுங்க. கற்பூரத்தோட மணமும் அதனால் ஏற்படுற சில மாற்றங்கள் வந்து மண்ணை வளப்படுத்தி பூக்கள் பூக்க வைக்கும். அடுத்ததாக இலைகள் மேலே தெளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் லிக்விட் சொல்யூஷன் இருக்குது. ஒரு லிட்டர் வார்மான தண்ணியில் நீங்கள் மூணு கற்பூரத்தை போடுங்க. இது கூட ரெண்டு ட்ராப்ஸ் மைல்டான ஷாம்பை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. தண்ணி ஆறுனதுக்கு அப்புறம் வடிகட்டி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. இந்த சொல்யூஷனை வீக்லி ஒன்ஸ் நீங்கள் செடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் ரோஜா செடியில் பூச்சி தொல்லை இருக்காது, புது மொட்டுக்கள் வரும், நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe Mediashines channel. Thank you.